தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். கோயிலுக்கு போகிறோங்க, கண்டிப்பாக கம்பல்சரியாக கோயிலை சுற்றி வரவணுங்களா இல்லை சுற்றாமல் கூட வந்துக்கலாமா வீட்டுக்கு அப்படின்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. பூமி ஏன் சூரியனை சுற்றுகிறது, நிலவு ஏன் பூமியை சுற்றுகிறது? இந்த உலகம் எல்லாமே இயக்கம்தாங்க. இயற்கையிலே தனக்கு தானாக ஆதார சக்திகள் எங்கிருந்து கிடைக்கிறது சொல்லுங்கள். உங்களுக்கு இருக்கிற ஒரு ஆதார சக்திகள் எங்கிருந்து கிடைக்கும்? உடலிருந்து கிடைக்குதுங்க. அதுபோல் அந்த இறைவனிடத்திலிருந்து கிடைப்பது அந்த இறைவனுக்குரிய குடிநிலைகளில் ஆலய பிரகாரத்தை சுற்றி வரும்போது கண்டிப்பாக ஆலய பிரகாரத்தில் இருக்கக்கூடிய வைப்ரேட் நமக்கு வந்து பாஸ் ஆகி கிடைக்கலாமா. அதாவது பொதுவாக இறைவனை சுற்றி வந்து வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த முழு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்களாமா. அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கோயிலை சுற்றி போட்டு வந்து இறைவனை கும்பிட்டு போட்டு வீட்டுக்கு வாங்க, முழு பலன்கள் கிடைக்கும். கடவுளை நேர்க்க கும்பிட வேண்டாங்க. இந்த புறம் இல்லைன்னா அந்த புறம் நின்று கும்பிடுங்க. வலது இடது ரெண்டு கணக்கு இல்லைங்க. எந்த புறம் வேண்டுமானால் கும்பிடலாங்க, நேர்க்காக கும்பிடக்கூடாதுங்க. அது தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.